ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே நிறைய பேர் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த ஆடி அமாவாசையில திதி கொடுக்கறதுனால வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் வந்து அடைவாங்க, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்குங்க, அது கடைசியில் சொல்கிறேன். அந்த ஆலயத்திலே போய் நீங்கள் உங்களுடைய பித்ரு தோஷத்துக்கு அல்லது ஆடி அமாவாசை விரதம் கொடுத்தீங்கன்னா கடைசியாக நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த திவசத்தினுடைய பகுதியெலாம் ஒரு சிகப்பு ஜாக்கெட்டில் எடுத்து முடித்து அந்த வீட்டினுடைய மருமகள் பேத்தின்னு அர்த்தம். யாருக்கு? இறந்து போனவங்களுக்கு. அவங்க கையில் கொடுத்து தான் அதை கடலில் போய் போடுங்க அல்லது கிணத்துல போடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ மருமகள் எவ்வளோ முக்கியமானவளுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஐயர் வச்சு திவசம் கொடுத்தா எப்பேறிப்பட்ட வாஸ்து தோஷம் நீங்கிரும். வீடை இடித்து கட்ட வேணாம். வடக்கு வடகிழக்கு திசையில் செப்டிக் டேங்கு கூடிடுச்சு சார், அதை நான் என்ன சார் செய்யறேன்னு செய்ய வேண்டியதில்லை. இருக்கிற வீடு அப்படியே இருக்கட்டும், வாஸ்து குறை இருக்கட்டும், அங்கேயும் செல்வ நிலை குளிக்கும். உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ திதியுமே வந்து பெண்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? இப்போ பசங்க இல்லாத வீட்டில் பெண்களுமே அது செய்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
நடைமுறையில் இப்போ என்னென்னமோ ஏற்றுக்கிறாங்க. நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் சாஸ்திரங்களை மீறி நடப்பது உகந்தது அல்ல. அது ஜாதகத்தில் இப்படித்தான் மரணம் அப்படிங்கிறத ஓரளவு கணிச்சிடலாம். ஆனால் ஒருத்தரும் சொல்லுவதற்கு இயலாது, அது வந்து சொல்ல மாட்டாங்க. இது ஒரு விஷயம். கொடூர மரணம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆலயம் இருக்குது. அது கூட ஒரு மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம் அப்படின்னா,
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஆண்டாமைய எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை பிரார்த்திக்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்ததுக்கு. போன பதிவில் ஆடி மாசத்தோட விரிவாக்கம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு விசேஷத்தையும் பற்றி விரிவாக்கமாக பார்க்கலாம் சார். ஆடி மாதம் அப்படின்னாலே நிறைய பேர் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த ஆடி அமாவாசையில திதி கொடுக்கறதுனால வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் வந்து அடைவாங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. இந்த ஆடி மாதத்தோட சிறப்புகளில் சொல்லுங்க சார்.
நேயர்கள் அனைவருக்கும் ஆடி மாதம், குறிப்பாக ஆடி அமாவாசையை முன்னிட்டு உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் எனக்கு அறிந்தவர்கள் அறியாதவர்கள் யாராக இருந்தாலும் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களும் சிறந்தாழ்ந்து வணங்குகிறேன். அவ்வளோ சிறப்பு இந்த ஆடிக்கு. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடியது. நீங்கள் கேட்ட கேள்வியிலே ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு என்ன, அது எங்கே பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டிலையும் ஆடி அமாவாசைக்கு என்னென்ன ஜாமான் உபயோகப்படுத்தணும், எங்கே உபயோகப்படுத்தணும், எப்படி உபயோகப்படுத்தணும்னு எளிமையாக சொல்கிறேன். அப்போ ஆடி அமாவாசை திவசம் கொடுக்கணும்னா எங்கேயோ போயிருமேங்கிற பயம் சமீப காலமாக இல்லை. நான் சொல்லுவதெல்லாம் நகைச்சுவை இல்லை. ஒரு காலத்தில் 32 வகை காய்கறி வாங்கணும். இப்போல்லாம் எல்லாருமே கூறு காய்கறியை விற்கிறாங்க, ஈஸியாக வாங்கிடலாம், பட்ஜெட் கம்மி, ஆனால் பலன்கள் கூட. இந்த மாதிரி ஆடி அமாவாசைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை சொல்கிறேன், அப்புறம் அந்த சிறப்பை சொல்கிறேன். ஆடி அமாவாசைக்கு பெரும்பாலும் எங்களை மாதிரி ஆச்சாரியர்கள், ஆச்சாரிய புருஷர்கள் அல்லது வேத விற்பனர்கள் அல்லது ஐயர்கள் இப்படி யாராக இருந்தாலும் லிஸ்ட்டு கொடுத்தா பண்ணிடுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் நேயர்களே, நம்ம அஸ்ட்ரோ தமிழில் மட்டும் இந்த அரிய பெரிய பொக்கிஷத்தை சேவ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஆடி மாதம் அமாவாசைக்கு வாங்கக்கூடிய பதார்த்தங்கள் அல்லது காய்கறிகள், அதை முதல் தெரிஞ்சுக்குவோம். 32 வகை காய்கறி தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. மிகவும் சிறப்பு பெற்றது அப்படின்னா கருணை கிழங்குன்னு பிடி கருணை அப்படின்னு பேரு. அதனால தான் பிடியதன் உருவுமைன்னா அதுக்கும் கருணை கிழங்கும் வேற. இந்த பிடி கருணை இருக்குல்ல, அதுக்கு ஏன் தெரியுமா கருணை கிழங்குன்னு வந்துச்சு? ரெக்கமெண்டேஷன் பண்ணுதான். யார்கிட்ட? இந்த அமாவாசை பூஜை பண்ணும் பொழுது முன்னொரு காலத்தில் யமதர்ம பூஜைன்னு உண்டு. இன்றைக்கும் வீட்டில் பெரியவங்க இறந்துட்டா யமதர்மனுக்கு பூஜை உண்டு. நம்ம இப்போ அதை பண்ண வேண்டியதில்லை. இந்த பிடி கருணை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா, இவ வீட்டில் இருக்கக்கூடிய சங்கதிகள்லாம் நல்ல இருந்து கொடுத்தா அவங்களுக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுன்னு சொல்லி. ஸோ பிடி கருணை முத முக்கியம். அடுத்ததாக எனக்கு கிடைக்கலன்னு சொல்லாமல் அச்சு வெல்லம் அப்படின்றது கடையில் கிடைக்கும், சதுரம் சதுரமாக.
ஆமாம்.
இந்த அச்சு வெல்லம் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பச்சை அரிசி. இது எல்லாமே பச்சை அரிசி வரும்னா புதுசாக சொல்கிறாரு அப்படிமா, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அரிசி அல்ல. நான் நேற்று தான் ஒரு மூடை வாங்கினேன் அப்படின்னா ஏற்புடையது அல்ல. புதிதாக ஒரு பச்சரிசி வாங்கி அந்த அரிசியை இரு கைகளால் அள்ளி வைக்கணுமா? உலக்கையில் அள்ளி கொட்டுவது சார் எல்லாத்துக்கும் நுட்பம் பார்ப்பீங்களா அப்படின்னா சிந்தி செதறி அதை ஒரு துளி இரு துளி அரிசி சிந்தும் பொழுது இந்த எறும்புகளும் ஜீவராசிகளும் சாப்பிட்டா அது ஆத்ம திருப்தி அடையுமா? ஜீவாத்மா எதில் வேணா வரலாம். கடவுள் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். இந்த ஜீவாத்மா வந்து எதில் வேணா பரமாத்மா அடையிறது முடிக்கு எதில் வேணா புல்லாய் வரலாம், பூண்டாய் வரலாம், இலையில இருக்கக்கூடிய ஒரு சிறு பூச்சியாக கூட வரலாம். அடுத்து வாழை இலை, அடுத்ததாக தேன், அப்புறம் இஞ்சி, வெத்தலை, அப்புறம் ஆம்பளை வெத்தலை, பொம்பளை வெத்தலைங்கிறாங்க, அப்புறம் கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை. வெத்தலை தன் ஏரியாவில் விளையக்கூடிய வெத்தலையே சிறப்பு. எங்கள் ஊரில் வெத்தலை எப்படின்னா அந்த வெத்தலை தான். களிப்பாக்கு அப்படின்னு பேர், அது கொட்டைப்பாக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம எல்லாம் பாஸில் போய்கிட்டு இருக்கிறோம், அப்புறம் பாஸாக போயிடுறோம் நம்ம. களிப்பாக்கு அப்படி இதெல்லாம் நாங்கள் லிஸ்ட்டில் எழுதுவோம், அதனுடைய அர்த்தம் தெரியணும்னு. இந்த பாக்காகப்பட்டது செரிமான சக்தியை தூண்டி உடல்ல ஒரு வகை தோற்புத்தன்மையை தூண்டுவதால் இந்த தூக்கம் வந்து பக்தி தெளிமையும் உடல் வலிமையும் கூட்டக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த களிப்பாக்கு. அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி நிறையா வாங்கணும். அஞ்சாமல் இருக்கணும்னா இஞ்சி வேணுமா? என் மாமியா இருக்கிறப்ப என்னை முறைச்சிச்சு, இப்போ கனவுல வருது சார், என்ன சார் செய்ய? இன்னும் ஒரு படி மேலே போய் கட்டு போடலாமா சார்? தேவையில்லை. இஞ்சி சேர்த்துக்கொள்வது, பச்சை மிளகாய், அக்கா தங்கை என்று சொல்லக்கூடிய கருவேப்பிலை, கொத்தமல்லி, 4-5 வகை கிழங்கு, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கூடுதலாக சக்கரவள்ளி கிழங்கு கிடைத்தால் அதுவும் வாங்கலாம், பனங்கிழங்கு கிடைத்தால் அதுவும் வாங்கி வச்சுக்கொள்வோம். பாகக்காயை தவிர மீதி எல்லா காயும் வாங்கலாம். சம்பா வெங்காயம்னு பேர், சாம்பார் வெங்காயம்னு இப்போ சொன்னால் தான் தெரியும். அந்த சிறு வெங்காயம், இதெல்லாம் லிஸ்ட்டில் ஒவ்வொரு ஒரு சில விஷயத்தை கோடிட்டு காமிக்கிறேன். அதான் பெரிய வெங்காயம் வச்சுட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க, அது கடந்து. ஸோ இதெல்லாம் இந்த காய்கறியில் சேரும். அப்புறம் பச்சை காய்கறியில் பீன்ஸ்லேருந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, இதெல்லாம் என்னன்னா இந்த ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலவசாதம் அல்லது கதம்ப சாம்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சமைச்சு வைப்பதை காட்டிலையும் இந்த பதார்த்தங்கள்லாம் வைத்து கொண்டோம்னால் இதெல்லாம் நம் முன்னோர்கள் நம்மளை இந்த அளவுக்கு நினைக்கிறானேன்னு இந்த இன்டீரியல் நினைப்பை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நான் சொன்ன இதுகளுக்கெல்லாம் உண்டு. வீட்டில் அன்றைய தினம் வெல்லம் போட்டு பாசி பயிருப்பு பாயாசம் வைத்துக்கொண்டால் அந்த முன்னோர்கள் சீக்கிரம் அதை சாப்பிட்ருவாங்க. நீங்கள் இன்னும் வைக்கலாம். இந்த எங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் இல்லை என் மகன்லாம் வருவாங்களா அப்படின்னா ஆடி அமாவாசைக்கு பாயாசம் வைங்க, குறையுதா இல்லையான்னு பாருங்க. அப்போ வீட்டில் இருக்கிறாங்களா சார்? அன்றைய தினம் பித்ருக்கள் நம்மளை முழு ஆசீர்வாதம் பண்ணுவதற்காக வரக்கூடியது. இதில் மெயினாக ஏலக்காய் பயன்படுத்தாத பாயாசம் பித்ருக்கள் ஏற்றுக்கொள்ளாது. இதெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. ஒரு சிறு காய்கறிகளுக்கும் இதுக்கும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா இதனுடைய பிராப்தம் உங்கள் எல்லோத்துக்கும் கிடைக்கணுங்கிறக்காக தான் இந்த நிகழ்வு. அடுத்ததாக வந்து நான் முன்னே சொன்ன மாதிரி விரதங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய தொலைபேசியை அலைபேசியை அணைத்து வையுங்கள். உங்களுடைய சிந்தனை செயல்படுத்தக்கூடாது. வேத விற்பனர்கள் உங்கள் வீட்டில் வச்சு வேதங்களை ஓதி பண்ணுவது நாங்கள் எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா பேர், பெரிய அஸ்ட்ராலஜர், பெரிய பெரிய டிவிலெல்லாம் வந்துட்டார், பெரிய கோயிலெல்லாம் இருக்கார், மலேசியா சிங்கப்பூர் போயிட்டார். எங்கள் பேர்லாம் பாவியா, உங்களுடைய பாவத்தை நாங்கள் ஏற்றுக்கிறதுனால எங்களுடைய பேர் பாவின்னு பேர். உங்கள் பாவத்தை எடுக்க வந்திருக்கிறோம். அந்த பாவத்தை எப்படி எடுத்துக்கிறோம்னா நாங்கள் கற்றுக்கிட்ட மந்திரங்களும் ஸ்லோகங்களையும் உங்ககிட்ட சொல்லும் பொழுது நீங்கள் மனம் குளிர கேட்டால் தான் இன்றைக்கி சொல்லுவாங்க பாப்பன் தோஷம் பாதியில் போச்சு. இது ஜாதியை குறிப்பது அல்ல. பாப்பன்னா வேத விற்பனர்கள், வேதத்தை சொல்லக்கூடியவன் அர்த்தம். கடந்து அப்போ அவன் எங்கள் பாவத்தை தூக்கி எங்கள் முன்னோர்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறோம், உங்களுக்காக பேசி கொண்டு இருக்கும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை உங்களால் சொல்ல இயலாது, முடியாது.
அமைதியாக சிறிது காது கொடுத்து கேளுங்கள். உங்கள் முன்னோர்கள் திருப்தி அடைவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நீங்குவதற்கு ஆடி அமாவாசையை வீட்டில் ஐயர் வச்சு திவசம் குடித்தா எப்பேறிப்பட்ட வாஸ்து தோஷம் நீங்கிரும். வீடை இடித்து கட்ட வேணாம். வடக்கு வடகிழக்கு திசையில் செப்டிக் டேங்கு கூடிடுச்சு சார், அதை நான் என்ன சார் செய்யறேன்னு செய்ய வேண்டியதில்லை. வாசலுக்கு வெளியில் பாத்ரூம் இருக்குது சார், டாய்லெட் வச்சேன் சார், நான் டாய் டாயாக போயிட்டேன் சார், டாய்ஸ் ஆகிட்டேன் சார், விளையாட்டு பொம்மை ஆகிட்டேன்னு புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற வீடு அப்படியே இருக்கட்டும், வாஸ்து குறை இருக்கட்டும், அங்கேயும் செல்வ நிலை குளிக்கும். உதாரணம் சொல்ல முடியுமா? அந்த காலத்துலலாம் வீட்டில் வாஸ்து மாற்றிக்கிட்டா இருந்தாங்க. ஆடி மாதம் பொண்ணக்கூடிய அமாவாசை குறித்து வைத்துக்கொள்ள நான் வணங்கும் வாயிலிங்க சத்தியமாக உங்கள் முன்னோர்களுடைய மேலையானாக வீட்டில் இலை போட்டு நீங்கள் ஆடி அமாவாசை செய்யுங்க, வாஸ்து குறை இருக்கவே இருக்காது, குறித்து வைத்துக் கொள்ளலாம். முன்னோர்கள் வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிடுவாங்களாம். அதுக்கு தான் அந்த ஆடி அமாவாசை சிறப்புங்கிறது. அடுத்ததாக வந்து போன பிறகு வீடு குப்பையாக இருக்கும், தொடப்பம் போட்டு பெருக்கக்கூடாது, துண்டை வச்சு கூட்டிக்கலாம். இல்லைன்னா அந்த ஒரு கால் அப்படியே இருக்கட்டும். கணவரோட சண்டை வீடு விசேஷமாக இருக்கும், பிள்ளைகள் விளையாண்டா வீடு விசேஷமாக இருக்கும், சத்தரி கண்டு மண்டு போய் கிடக்கும். ஒரு நாள் ஒரு பொழுது உங்களால் இருக்க முடியாதா? எப்போ முன்னோர்கள் வருவாங்க, எப்போ எடுப்பாங்க, எந்த திசையில் இருப்பாங்கன்னு நாம் அறியேன். ஸோ அன்றைய தினம் வீடு கூட்டாமல் இருப்பது. அதற்கப்புறம் அன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு ஆலயங்களுக்கு போயிட்டு மாலையில் நான் சரோஜா சாமானியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் போய் அடுத்த கதையை பார்க்க போகிறேன், நாடகம் பார்க்குறேன்னா வீடு வாசல் திறந்துருக்கணும், வாசனை திரவியங்கள் ஏற்றி கொண்டிருப்பது. இதில் கூடுதலாக திவசத்துக்கு பயன்படுத்த ஒரு வகை பாத்திரம் யூஸ் பண்ணுவோம், அகலமாக இருக்கும், இது ஒரு சட்டின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நாங்கள் இப்போ கொண்டு வர்றது இல்லை. அது அந்த பாத்திரத்தை இப்போ நாங்கள் உங்ககிட்டே கொடுத்துட்டு போயிடுவோம். அந்த பாத்திரத்தை 3 தடவை சுவாகா சுவாகா சுவாகான்னு தட்டி விட்டு அதில் ஒரு துளியை மட்டும் எடுத்து மோந்து பார்த்துட்டு பின்னாடி போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் உங்கள் பித்ருவலுக்கு போகிறது. அதை நீங்கள் தொடப்பம் போட்டு கூட்டாதீர்கள். அந்த பாத்திரத்தை அலம்பி கவுத்தி வைக்காதீர்கள். கவுத்தி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் உணவு தானியங்களில் பூச்சி புழுக்கள் வந்துக்கிட்டே என்ன பண்ணாலும் என்னால் சமாளிக்க முடியல, நான் இப்போ ஃபேன்சி கிச்சன் போட்டிருக்கிறேன் சொல்கிறாங்களா இல்லையா? அது உணவு பஞ்சங்கள் குறைவில்லாமல் இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயம் அதெல்லாம். ஸோ ஆடி அமாவாசையில் நான் தேவசம் கொடுத்தேன் அப்படின்னு தயவு கூர்ந்து பெண்மணிகளே, பெண்களே, அம்மா அப்பா தங்கை, பக்கத்து வீடு எதிர்த்த வீடு, என் காதலிகளே, உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், பட்டு கட்டுங்க. சேலையே கட்ட மாட்டேங்கிறேன், பட்டு கட்டு. இந்த ஆனந்த ஆழ்வாருக்கு வேலை இல்லை. பட்டுன்னு எதுக்கு தெரியுமா பேர் வந்துச்சு? தன்னுடைய தீய வழக்கம் பட்டு போகணும், தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய் பட்டு போயிடணும், தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியது எல்லாம் பட்டு போகணும். அதனால தான் அதுக்கு பட்டுன்னு பேர். இது எல்லாம் பட்டு போனால் மிருதுவாக இருக்குன்னு உணர்த்துறதுக்கு பேர் தான் பட்டுன்னு பேர். அது ஸோ அமாவாசை போன்ற விசேஷ தினங்கள் வீட்டில் மாமியாராக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பட்டு உடுத்துங்கள். ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ நம்ம முன்னோர்கள் உடைகள்ல இருந்து ஏன் சார் நீங்கள் பெண்களையே போட்டு தாக்கிட்டு இருக்கிறீங்க? அல்ல, இப்போது நீங்கள் ராமேஸ்வரத்துலேயோ அல்லது அனுமன் தீர்த்தத்திலேயோ அல்லது வேறு எங்கேயோ, இப்போ வந்து விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்குது, அது கடைசியில் சொல்கிறேன். அந்த ஆலயத்திலே போய் நீங்கள் உங்களுடைய பித்ரு தோஷத்துக்கு அல்லது ஆடி அமாவாசை விரதம் கொடுத்தீங்கன்னா கடைசியாக நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த திவசத்தினுடைய ஒரு பகுதியெலாம் ஒரு சிகப்பு ஜாக்கெட்டில் எடுத்து முடித்து மகன்கிட்ட கொடுக்க மாட்டோம், பேரன்கிட்ட கொடுக்க மாட்டோம், மனைவிட்ட கொடுக்க மாட்டோம், தம்பிகிட்ட கொடுக்க மாட்டோம். அந்த வீட்டினுடைய மருமகள் பேத்தின்னு அர்த்தம். யாருக்கு? இறந்து போனவங்களுக்கு. அவங்க கையில் கொடுத்து தான் அதை கடலில் போய் போடுங்க அல்லது கிணத்துல போடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ மருமகள் எவ்வளோ முக்கியமானவளுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால தான் மருமகள் மகள்லாம் பட்டு கட்டுங்கன்னு சொல்கிறது. ஸோ ஆடி அமாவாசை எளிமையான ஒரு விஷயம் அல்ல, ஆனால் இனிமையான விஷயம். ஆடி அமாவாசை நம்ம பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுனால தான் அது ஆடி மாதத்தில் வந்தது. அதை முதல் நினைவில் வச்சுக்கணும். கடந்தது என்னுடைய வாக்கப்பட்ட வீட்டுக்கு கணவர் வீடே குலதெய்வம் என்பது மட்டும் இல்லாமல் என்னுடைய கணவருடைய வம்ச வழியில் வந்தவர்களும் என்னை ராசி கட்டத்தில் 12 கட்டம் இருக்குது. தன் ஸ்தானம், தன் பிள்ளைகள் ஸ்தானம், தன் மனைவி ஸ்தானம், தன் தாய் ஸ்தானம், தன் தாய் மாமா ஸ்தானம், தன் தாத்தா பாட்டி ஸ்தானம், தன் மனைவி வழி பெற்றோர்கள் ஸ்தானம் பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் சொல்லலை, சாஸ்திரத்தில் இருக்குது. அப்போ உங்கள் வீட்டு முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் பிள்ளைகள் நல்ல சும்மா பிள்ளை படிக்கலை, நான் இந்த டியூஷன் அந்த டியூஷன் போகிறத குறைக்க வேண்டுமா? இந்த நிகழ்வு வழியாக பார்த்துக்கொண்டு ஆடி அமாவாசை இது பண்ணுங்க. பெரும்பாலும் குழந்தைகளுக்கு அன்னைக்கு லீவு கிடைக்காதுன்னு தெரிஞ்ச விஷயம். கூடுமான அளவு ரொம்ப கடுமையாக இருந்தால் குடும்பத்தோடு கலந்துக்கங்க. முடியாத பட்சத்துக்கு அன்றைய தினம் குழந்தை வந்த பிறகு அவளை ஸ்நானம் பண்ண சொல்லிட்டு 5 மணிக்கு என் பிள்ளை சாப்பிட மாட்டேன், மேரி பிஸ்கட் சாப்பிடுவான்னு சொன்னீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அன்னைக்கு தாத்தா பாட்டிக்கு படைத்த சாப்பாடை அவனுக்கு உண்ண கொடுங்கள். அவனுக்கு பெற்றோர்களும் முன்னோருடைய ஆசீர்வாதம் நாணம் பிறக்கும், கல்வி சிறக்கும், வாழ்க்கையில் நீட் தேர்வை சக்ஸஸ்ஃபுல்லாக அமைக்கிடலாம், பணம் கொடுக்காம வேலை வாங்கிடலாம். ஆடி மாதம் அமாவாசைக்கு இவ்வளோ சிறப்பு. கூடுதலாக நீர்நிலைகளில் கொடுப்பது தான் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே, இவர் வீட்டில் கொடுக்க சொல்கிறாரே அப்படின்னா, இயலாதவர்கள், ஒரு வீட்டில் வசதி இல்லை, வாடகை வீடு அடுத்தடுத்து இருக்குது, ஒரு துர்மரணம் நடந்திருக்குது, அல்லது என்னுடைய பெற்றோர்கள் எப்போவுமே ஓடுற தண்ணி ஆற்றுல தான் எனக்கு கொடுக்க சொன்னாங்கன்னு முன்ன காலத்தில் அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அல்லது எல்லோருக்கும் இருக்குங்கிற பட்சத்தில் கொடுக்கலாம். 3 ஆடி அமாவாசை வீட்டிலும் ஒரு அமாவாசை கடலிலும் அல்லது நீர்நிலையிலும் கொடுத்தாலே உத்தமம். அதனால் எல்லா ஆடி அமாவாசைக்கும் இல்லம் சொல்லக்கூடிய இடத்துல கொடுக்கறதே சிறப்பான விஷயம். இயலாதவர்கள் முடியாதவர்கள் மட்டும் கொடுக்கலாம். சார் இவ்வளோ வசதி இவ்வளோ வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது, நான் வேலைக்கு போகணும், நான் நிறையா லோன் வாங்கியிருக்கிறேன், இந்த ஆள் வேறோட லோன் போடுறேன், என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் பெண்கள் கேட்குறாங்க. எளிமையான விஷயம், அன்னைக்கு தலைக்கு முடிக்க வேணாம், பெண்கள் தலை பின்னக்கூடாது. அன்னைக்கு அது போக வந்து பார்த்திங்கன்னா பட்டு கட்டிக்குங்க. அடுத்ததாக வந்து வாழை மரங்கள் சம்மந்தப்பட்டது வாங்கி மாட்டுக்கு உங்கள் கணவர் நீங்களும் சேர்ந்து கொடுத்துட்டு போங்க. நான் இந்த மாட்டுக்கு கொடுக்குறேன்னு சார், அந்த மாட்டுக்கு கொடுக்குவா அப்படின்னா அந்த மாட்டுக்கு கொடுக்கறேன்னா இருக்கிறதெல்லாம் மாடாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி எளிமையை கடைப்பிடிங்க.
இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ திதியுமே வந்து பெண்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? இப்போ பசங்க இல்லாத வீட்டில் பெண்களுமே அது செய்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, இது வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை அந்த மாதிரி சொல்லப்படலை. அது கடந்து நடைமுறையில் இப்போ என்னென்னமோ ஏற்றுக்கிறாங்க. நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் சாஸ்திரங்களை மீறி நடப்பது உகந்தது அல்ல. அது இருந்தாலும் ஒரு வகை சந்தோஷம் என்னன்னா, எங்கள் அப்பாவுக்காக நான் செய்கிறேன்னு சொல்கிறது அது மன ரீதியாக ஏற்றுக்கலாமே தவிர சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல அந்த மாதிரி கிடையாது. ஸோ உங்கள் அப்பா மேலேயோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மேலேயோ பெண்கள் ஆண்கள் இல்லாதவங்க பாசத்தை வைங்க, அதை அநாத ஆசிரமத்தை கொண்டு போய் கொடுங்க. நிறைய அநாத ஆசிரமத்தில் நிறைய இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சளவு அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கலை, மென்மையாக கண்டிக்கிறேன்.
ஏன்னா திதி அப்படிங்கும் போது இப்போது ஆண்கள் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட வம்சம் வந்து நல்லா இருக்கும், தொழிலாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்குது. இப்போ ஆண்கள் இல்லாத வீடு பெண்களே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களோட லைஃப்பும் அவங்க முக்கியமாக பார்க்கணும் இல்லையா? ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அவங்களுடைய லைஃப் வந்து எப்படின்னா, பெண்களுக்கு எல்லாமே பெண்களுக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெண்களுக்கு அம்மாவை பிடிக்கவே பிடிக்காது வாழும் பொழுது. இப்படி சில விதிவிலக்குகள்லாம் இருக்குது. அந்த அமாவாசைன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, திதி கொடுத்தாச்சான்னு சொல்லுவாங்க. திதிங்கிறது ஒரு கழிவு சொல்லு மாதிரி இருக்கக்கூடிய புனித சொல்லை தவிர அது அவ்வளோ உகந்ததாக இன்னும் புனிதப்படுத்தலை. இதை பற்றி சிறப்பு நிகழ்ச்சியில் இன்னும் நிறையா சொல்கிறேன். ஸோ பெண்கள் பண்ணக்கூடியாத காரியங்கள்னு இருக்குது. அதில் எந்த சாஸ்திரமும் இது பண்ணி சொல்லலை. நீங்கள் அந்த மாதிரி இருக்குதுன்னா நான் சொன்ன அந்த சொன்ன காய்கறிகள்லாம் வாங்கி சமைச்சு உங்களுடைய அநாத ஆசிரமம் கோமாதா தானத்தை கொடுத்தா திதி கொடுக்குற பலன் உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ அதுதான் பண்ணுறது விசேஷமாக. திதி கொடுப்பது வந்து உகந்த காரியம் அல்ல.
இப்போ திதி கொடுக்கறது அப்படிங்கும்போது இப்போ வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த திதி கொடுக்குற விஷயமெல்லாம் எப்படி பண்ணணும்?
தாராளமாக கர்ப்பிணி பெண்களுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடந்தது அன்றைய தினம் வீட்டுக்கு விளக்காக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டை விட்டு அந்த காலத்தில் பின்னாடி வெளியில் இருப்பாங்க, அந்த மாதிரி இருந்துக்கலாமே தவிர ஸோ வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் அல்ல. குறிப்பாக நோய் நொடியில் இருக்கிறவங்க, கால் வலியில் இருக்கிறவங்க, அல்லது ஒரு படுக்கையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த திதி வச்சு கொடுத்தோம்னா இன்னும் அவங்களுக்கு பூஸ்ட் ஆகும் கடந்து. ஸோ கர்ப்பிணிக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. கர்ப்பிணி பெண் முக்கியத்துவம் பெற்றது. நான் தான் மருமக எங்கள் வீட்டில், நான் தேங்காய் உடைக்கிறதுக்கு நான் தான் எடுத்து கொடுக்கணுங்க பட்சத்தில் அதை ஆற்றுக்கோ குளத்துக்கோ மாற்றிடுவோம். அது ஏன்னா பெண்கள் வரக்கூடாது.
அப்போ கூட பெண்களை வந்து ஒரு ஸ்டேஜில் தான் வச்சுருக்குறோம். நான் தவறாக ஸ்டேஜுன்னு தவறாக சொல்லலை, இவ வீட்டில் வணங்கட்டும் அவள் ஆற்றுல வணங்கட்டும் அப்படின்னு சொல்லி போயிருது. ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்களே தவிர ஸ்டேஜ்னால் அது ஒரு குற்ற வார்த்தைகளாக இல்லை கடந்து. ஸோ அந்த மாதிரி நாங்கள் சில ஆப்ஷன்ஸ்லாம் நாங்கள் வச்சுருப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கலாம். ஒரு காலமும் பெண்கள் திதி கொடுக்கறது தான் சாஸ்திரத்தில் இல்லை.
இப்போ திதி கொடுக்கும்போது நம்ம முன்னோர்கள் பேரெல்லாம் சொல்லி வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ தந்தை வழி சொந்தமும் தாய் வழி சொந்தமும் ரெண்டுமே வந்து சொல்றாங்க. இதோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்க.
இது ரொம்ப விசேஷம். இப்போ எங்கள் தாத்தா பார் மட்டும் தான் தெரியும். இப்போ வந்து இந்த ஒரு எக்ஸாம்பிள் பார்த்து பார்த்தீங்கன்னா குப்புசாமி செட்டியார், குப்புசாமி தாயார் பேர் வேலுசாமி செட்டியார், வேலுசாமி தாயார் பேசுனா எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலுசாமி யாருன்னு தெரியலைங்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா தர்ப்பம் வச்சுருப்போம், ஈக்கி அப்படின்னு சொல்லி இழுத்து விட சொல்லுவோம். எங்களுக்கே தெரியாத ஆத்மா நீ இங்கே தான் இருக்க, இதை எடுத்துக்கொள்ளுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் ஈக்கி அப்படின்னு பேர். அந்த தர்ப்பையை வந்து லேசாக அப்படி இழுத்து விட சொல்லுவோம். ஸோ அது வந்து அந்த மாதிரி ஒரு ஐதீகங்கள்லாம் இருக்குது. முடிஞ்ச அளவு உங்கள் முன்னோர்கள்ட்ட உட்கார்ந்து பேசி அந்த பேரெல்லாம் கேட்டு வச்சுக்கோங்க. முந்திலாம் எழுதி வைக்கணும், மறந்துடணும். இப்போலாம் ரெக்கார்ட் போட்டு வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவு தெரிஞ்சு வச்சுங்க. முடியாத பட்சத்துக்கு எங்களை மாதிரி எந்த சாஸ்திர விற்பனர்களும் நிகாடுபடுத்துறது கிடையாது. அதே நேரத்தில் சாஸ்திரம் அவர் தான் தெரியாமல் போயிச்சார்ல, அடுத்து சொல்லுங்க அப்படின்னு போகிறவங்க ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஈக்கி அப்படின்னு சொல்லி அந்த தர்ப்பை இழுத்தோம்னா கண்ணுக்கு தெரியாத பெயர் தெரியாத முன்னோர்கள் கூட இதை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லா அமாவாசைக்கும் பொருந்தும், குறிப்பாக ஆடி அமாவாசைக்கு பொருந்தும்.
ஓகே ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ இறப்பு அப்படின்னு வரும்போது இப்போ அஷ்டமியில, நவமியில, அமாவாசையில இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து இறக்குறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நல்லதா இல்லை கெடுதலா சார்?
பொதுவாக வந்து இறந்ததுக்கு வந்து நட்சத்திரங்களை எடுக்க மாட்டோம், திதிகளெல்லாம் கணக்கில் எடுப்போம். அதில் வந்து ஒரு சில திதிகளை வந்து ஆகாதுன்னு இருக்குது. அதுக்கு நம்ம ஐக்கியமான பிறகு, அது மாதிரி மரணம் அடைஞ்ச பிறகு அடைப்பு அப்படின்னு அதுக்கு ஒரு பேர். அந்த அடைப்பு காலகட்டங்களில் இத்தனை நாள் விளக்கு ஏற்றணும், எண்ணெய் வைக்கணும், ஜலம் வைக்கணும், ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அது எல்லாம் முடிஞ்ச பிறகு சிவன் கோயிலில் போய் மோட்ச தீபம் போட்டு அல்லது பெருமாள் கோயிலில் போய் விளக்கு போட்டாலே அது சரியாகி போயிடும். அது சப்போஸ் இதெல்லாம் எனக்கு சொல்லலை சார், அந்த நேரம் எனக்கு அதெல்லாம் தெரியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஆடி அமாவாசைக்கு திவசம் பண்ணாலே இந்த குறையெல்லாம் நீங்கிரும். ஸோ அதை போட்டு ஒன்றும் பெருசாக குழப்பிக்க வேண்டியதில்லை. அது வந்து அந்த இறந்த காலகட்டத்தில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு காலம் எனக்கு அந்த காலத்தில் தெரியாது சார், நான் கிராமத்தில் இருந்தேன் அல்லது பாம்பே ஆஃபீஸ் வெளிநாட்டில் இருந்தேன், எனக்கு தெரியலேன்னு சொல்கிறவங்க ஆடி அமாவாசை கொடுக்கும்போது எங்களை மாதிரி வேத விற்பனர்கள்ட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சில விஷயங்களை கூட்டிக்குவோம். அது ஸோ அதில் அதை சரி பண்ணிடலாம்.
ஓகே சார், இப்போ வந்து இறப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு நல்ல இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெட் ரிட்டனாக இருந்து அந்த மாதிரி இறப்புகளும் இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக இது வந்து கண்டுபிடிக்க முடியுமா? இறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு?
ஜனனமும் மரணமும் மகேசன் கையில்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக நான் ஒரு நாடி பார்ப்பேன். நான் அந்த நாடி பார்க்கும் பொழுது இவங்க என்ன குழந்தை, இந்த குழந்தையோட டைரக்ஷன் என்னன்னு தெரிஞ்சிடும். அது கடந்து இது என்ன மாதிரி பெரிய பெரிய வேத விற்பனை இருந்தாங்க. ஒரு கால் இது சாதகமற்ற நிலையில் இருந்தால் கால் பெருவரில் ஒரு நாடி இருக்குது, அதை வச்சு பார்ப்போம். அது இன்னும் கொடி சுற்றின மாதிரி இருக்குது, குழந்தை இறங்கிருச்சு அல்லது கர்ப்பப்பை அல்லது கட்டியாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை அந்த பெண்ணினுடைய மாமியார் யார், வீட்டுக்கார் யாருன்னு சொல்லி கேட்போம். கண்டிப்பாக அவங்க யாராவது இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு உங்கள் மனைவியினுடைய வயிறை தொட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு வயிற்றை தொட்டு பார்த்தப்ப ஆசையாக அந்த இடத்துல நாங்கள் டாக்டர் அப்படி தொட்டு பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் அந்த குழந்தை திரும்பி இருக்கா, கொடி சுற்றி இருக்கிறா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இவ்வளோ தெரிஞ்ச எங்களுக்கு எந்த குழந்தைன்னு சொல்லுவதற்கு இந்த கவர்மெண்ட் சட்டம் போடலை, கடவுள் சட்டம் போட்டுக்க தெரிஞ்சிடும். இவ்வளோ பார்க்குறவங்க அது தெரிஞ்சிடும். ஸோ சாஸ்திரத்தை சொல்லக்கூடாது. மரண கண்டத்தையும் அந்த மாதிரி இருந்தால் அது எங்களுக்கு அசம்பாவிதம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஜாதகத்தில் இப்படித்தான் மரணம் அப்படிங்கிறத ஓரளவு கணிச்சிடலாம். ஆனால் ஒருத்தரும் சொல்லுவதற்கு இயலாது, கடந்து சொல்ல மாட்டாங்க. இது ஒரு விஷயம். இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி அல்லல் அவஸ்தைப்படக்கூடிய மரணம் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம், 12ஆம் இடத்துல கேது இருந்தால் இன்னொரு பிறவி கிடையாது சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் ஒருபடி மேலே போனால் பெரிய பெரிய ஆள்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயிற்று வலி வந்து சிரமப்பட்டு அவங்க அப்புறம் தான் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க பிறவி கிடையாது. அவர்கள் வந்து ஞானிகளாகவும் தேவர்களாகவும் தேவ புருஷர்களாகவும் இருக்கிறார்கள். நான் பெயர் சொல்ல விரும்பலாம், சொன்னால் எதுக்கு எடுத்தாலும் காசு வாங்கிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒரு சில சித்தர்களுடைய வரலாறு, ஞானிகளை வரலாறை பார்த்தா அவங்க சிரமப்பட்டு தான் ஐக்கிறதும் வரலாறு இருக்குது. என்னுடைய வாதம் வந்து என்னன்னா, இந்த கொடூர மரணம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆலயம் இருக்குது. ஒரு வேலையே இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். அது கூட ஒரு மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம் அப்படின்னா, காஞ்சி அப்படின்னு காஞ்சிபுரம் சொல்கிறோம். அந்த காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆழ்வார் என்ன மாதிரி கொஞ்சம் வில்லங்கம் பிடிச்சார். அவர் கடந்து அவர் போய் ஒரு மன்னவரை போய் பார்க்க போயிருக்கிறாரு. அவர் வந்து நீ சரியில்லை, இந்த ஊரில் இருக்கக்கூடாது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டார் கடந்து. உடனே அந்த ஆழ்வார் என்ன செஞ்சார்னா, நேராக வந்து அந்த பெருமாள்கிட்ட இந்த வந்து பாம்பின் மேல் பள்ளி கொண்ட பரந்தாமா பாயை சுருட்டி கொண்டு வாரும் அப்படின்னு சொல்லி என் அக்குள்ள வச்சுக்கிறேன்னு பெருமாள் படுத்த பாம்பை சுருட்டி தன்னுடைய அக்கால வச்சுட்டு நடந்தாராம். பெருமாளும் பின்னாடியே நடந்து போனாராம். அந்த ஆழ்வார் பின்னாடி வேற ஊருக்கு போனதா ஐதீகம். அப்போ அவர் இன்னொரு வாசம் சொன்னாதான், ஒரு காலம் எனக்கு மரணம் சம்பவிக்குமானால் ஓம் நமோ நமோ நாராயணனை அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நானா. அப்போதைக்குன்னா அப்போதைக்கு இப்போதே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் லேஸ்பட்ட விஷயம் இல்லை. கண்ணு பார்த்து கொண்டிருக்கும், இறந்த பிறகும் கேட்கும். அதனால அதுக்கு பேர் காது அப்படின்னு பேர் அதுக்கு.
நாக்கு துடித்து கொண்டு இருக்கும். இங்கு ஒரு குழி இருக்குது, இங்கே தான் நம்ம உத்துராட்சம் எல்லாமே போடுறோம். இந்த குழியில் ஜீவ நாடி துடித்து கொண்டிருக்கும் பொழுது ஓம் நமோ நாராயணா, என் செல்ல மகளே, என் லவ்வரே அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்போ என்ன, எந்த நான் வந்து நகை எதுவுமே செல்ல இயலாது, கூட இருந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்போதைக்கு ஓம் நமோ நாராயணான்னு சொன்னால் நல்லா மரணம் டக்குன்னு போயிருமா. அப்போதைக்கு சொல்ல முடியாது. அந்த ஆழ்வார் எப்படிப்பட்ட, அப்போதைக்கு சொல்ல முடியாது, இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தாமா அப்படின்னாராம். அரங்கத்தனமானா பள்ளி கொண்ட பெருமாள்னு அர்த்தம் நினைக்கிறீங்களா? அப்ப அரங்கத்தனமாவே இருக்கிறானேன்னு சொல்லி வச்சாராம். ஸோ துர்மரணம் ஏற்படக்கூடிய மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நோய் நொடியில் இருக்கிறவங்க எல்லாம் அப்போதைக்கு இப்போதே அந்த பள்ளி கொண்ட பெருமாள் ஸ்ரீரங்கனை அரங்கநாதனை பள்ளி கொண்டுகள் அவனை அப்போதைக்கு இப்போதே சொல்லி வையுங்கள், சுபமரணம் ஏற்படும்.
ஓகே சார். இப்போ திதி கொடுக்குற விஷயத்தில் இப்போ நிறைய பேர் அவங்க ஃபேமிலியில் பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ புதுசாக பண்ணணும், ஏன்னா ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ திதி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ அப்பா மகன் ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படின்னும் பட்சத்தில் இப்போ அப்பா வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும் பொழுது பையன் வந்து அதை எடுத்து செய்யலாமா? இதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுங்கள்.
எல்லோருமே மனிதா பிறந்த எல்லாருமே திதி கொடுக்கணும், ஆடு மாடு மிருகத்தை தவிர. இந்த ஆடு மாடு நாகம் நண்டு சிலந்தி யானை குரங்கு இதெல்லாம் திதி கொடுக்க முடியலன்னா சிவபெருமானை வணங்குதான். ஆனந்தாழ்வார் சம்பந்தம் இல்லாமல் பேச, நண்டு வணங்கின இடம் நண்டாவூர்னு இருக்குது, சிலந்தி வணங்கின இடம் திருவானைக்காவல்னு இருக்குது, யானை புகா இடம் இருக்குது, எறும்பு வணங்கின இடம் எறும்பூர்னு இருக்குது. இதுகெல்லாம் ஏன் போய் வணங்குச்சுன்னா என்னுடைய கர்மா தொலைலடா சாமி உன்னை தேடி வந்தேன்னு சொல்றதா ஐதீகம். முதல்ல வணங்கின இடம், பாம்பு வணங்கின இடம் இப்படி இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை கடவுள் மனிதனை கொடுத்துருக்குறான், திதி கொடுக்கலாம். ஒரு காலம் ரொம்ப காலமாக திதி நிறுத்தப்பட்டது, ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணலை, அல்லது எங்கள் அப்பாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எங்கள் அப்பா ஒரு வேறு மாதிரி அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுடைய ஆச்சாரியர்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து எங்களை மாதிரி வேத விற்பனர்களை கலந்து அதுக்கப்புறம் அதுக்கு உகந்த நாளை குறித்து கொடுப்பாங்க. அதில் வச்சு செய்யும் பொழுது அதற்கு தான் அந்த நாட்கள் கரணம் கௌமாரம் இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் அதை குறிச்சிக்கிட்டு செய்யணுமே தவிர எடுத்தவங்க ஊத்தோன்னு போய் செய்யக்கூடிய விஷயம் அல்ல. அது கிடந்து அது வந்து அவ ஜாதகத்தை வச்சு அவள் முன்னோர்கள் இறந்த அந்த திதிகளை வச்சு அந்த திதி சில நேரம் முன்னே வரலாம், சில நேரம் பின்னே வரலாம். அப்படி பண்ணும் பொழுது இவன் எத்தனாவது அப்படின்னு பார்க்கணும். ஒரு வீட்டில் உதாரணமாக நாலாவது குழந்தையாக இருந்தால் குலதெய்வம் மாறும்.
ஓ,
ஒரு வீட்டில் ஒருத்தர் தாத்தாக்கு வந்து எனக்கு கடைசி பிள்ளை தான் பிடிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு எனக்கு மூணாவது பிள்ளை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் ஒரு இணக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவுக்கு உகந்த திதி, அந்த ஆத்மாவுக்கு உகந்தவங்களுக்கு திதி ஒத்து வருதா, இதெல்லாம் நம்ம பைசா கொடுக்குறதுக்கு யோசிக்காமல் எங்களை மாதிரி சாஸ்திரிகள்கிட்ட கன்சல்ட் பண்ணி செஞ்சால் செய்கிறவளுக்கும் நல்லது, அந்த ஆத்மாவும் திருப்தி அடையும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து ஆடி அமாவாசை பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ தொடர்ந்து ஆடி அமாவாசையில் நிறைய விசேஷங்கள் இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம்.
ஆடி அமாவாசையினுடைய அருள் ஆனந்தத்தை அளிக்கட்டும், அற்புதத்தை அளிக்கட்டும், உங்களுக்கு இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்கட்டும். இந்த என்னுடைய சிரம் தாழ்ந்த வேண்டுதல் என்ன அப்படின்னா, இந்த லோகத்தில் முதியோர்கள் எல்லாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய முதல் தலையாய பணி. அதற்கு நான் பேசிக்கொண்டு இருப்பது மட்டும் அல்லாமல் நேயர் வழியாக முதலில் நீங்கள் இந்த எல்லோருக்கும் தெரிஞ்ச இந்த திதியை கொடுங்கள். முன்னோர்கள் திருப்தி அடையும் பொழுது நமக்கு நல்ல குணம் ஏற்பட்டு, அல்லது நம்மளை சார்ந்த பெரியவர்களுக்கு நல்ல குணம் ஏற்பட்டு நம்மளை விட்டு பிரியாமல் இருந்தால் முதியோர் இல்லத்தை ஒழிப்பதற்கு எல்லா அமாவாசையும் உகந்தது. குறிப்பாக ஆடி அமாவாசையை செய்யுங்க. என்னுடைய பங்களிப்புக்கு நீங்களும் உதவுங்கள்னு சொல்லி உத்தரவாங்க.